I see her rolling up, Uber black Cadillac, high heel boots, and a sexy body full of tats. Baby's bad, oh baby's hella bad. After her there ain't no coming back. Wanna take a run at that? I think she's feeling me, turn it up a few degrees. My imagination of her body gets the best of me. Oh gosh, she's such a tease, bitten lips, bruised knees. I'm addicted to her, need her touching me. Cause she got a bad little waist, and we tearing down this place. Off the liquor that we chase, Casamigos to the face. Baby, I don't need no space. Come
PlayStation உள்ள எல்லாமே நம்மகிட்ட இருக்கு. 2 இருக்கு, 3 இருக்கு, 4 இருக்கு, 5 இருக்கு.
PlayStation 5 இதுதான் இன்னைக்கு லேட்டஸ்ட்னா இதுதான். உங்க கன்சோல்ல ஒரு கண்ட்ரோலர் வந்துடும்.
ஓகேங்கண்ணா.
இது பவர் கேபிள், HDMI cable.
PS4ஓட Spiderman 1 இது. இதோட கிராபிக்ஸ் இப்படிதான் இருக்கும் உங்களுக்கு. என்னென்ன உள்ள இருக்குங்கிறதையும் காமிச்சு தரேன் உங்களுக்கு. செட்டோட வந்துடும் உங்களுக்கு. இந்த செட்ல என்னென்ன வரும்னு கேட்டீங்கன்னா கன்சோல் இது, இது கூட மெமரி கார்டு வந்துடும் உங்களுக்கு.
ஓகேங்கண்ணா. ஹாய்ண்ணா, எப்படி இருக்கீங்க?
ஃபைன் தம்பி,
ஓகேங்கண்ணா. இப்போ நம்ம பிசினஸ்ல எப்படிங்கண்ணா போயிட்டு இருக்கு?
நல்ல விதமா போயிட்டு இருக்கு தம்பி.
ஓகேங்கண்ணா. சின்னவங்களாகட்டும் பெரியவங்களாகட்டும் அவங்க ரொம்ப விரும்பி பண்ணக்கூடிய ஒரு விஷயத்தை நீங்க வந்து பண்ணிட்டு இருக்கீங்க. நம்மளோட ஷாப் எங்க அமைஞ்சிருக்கு, நம்ம என்னென்ன பண்ணிட்டு இருக்கோம் சொல்லிடுறீங்களாங்கண்ணா நம்ம வியூவர்ஸ்க்கு?
கண்டிப்பாம்மா. லட்சுமி காம்ப்ளெக்ஸ் கிராஸ்கட் ரோட்ல இருக்குமா. 83 நாங்கள் ஓப்பன் பண்ணினோம். கடை பேர் வந்து பியூட்டி பேரடைஸ்ல ஆரம்பிச்சு இப்போ கேம் பேரடைஸ்ன்னு இருக்குமா. கேம் பேரடைஸ்ல இது வந்து ஃபுல் கேம் செட்டப்பாக வந்துட்டு இருக்கிற லட்சுமி காம்ப்ளெக்ஸ்குள்ள வந்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல இருக்கு நம்ம கடை.
ஓகேங்கண்ணா. இப்போ நம்ம வந்து பாத்தீங்கன்னா லோக்கல்ல வந்து பாத்தீங்கன்னா இங்க வந்து வாங்கிக்குவாங்கண்ணா. நம்ம இதுவே வந்து வெளியூர்ல இருந்து வர்றவங்களுக்கு எல்லாம் எப்படிங்கண்ணா?
கலெக்ஷன் கேட்பாங்க, 2ஆ 3ஆ 4ஆ 5ஆ. நம்ம அவங்களுக்கு வாண்டட் என்ன இருக்கோ கேட்பாங்க. ஸோ அவங்களுக்கு நாங்கள் வந்து ஃபோட்டோஸ் அனுப்பிச்சிருவோம், கேம்ஸ் அனுப்பிச்சிருவோம். அவங்களுக்கு எது செலெக்ஷன் பண்றாங்களோ அதை எடுத்து அதுக்கு உண்டான கொடுத்துருவோம். சப்போஸ் நம்மள்ட்ட அவங்க கேட்குறாங்க எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்குவீங்களான்னு, அதையும் நாங்கள் எக்ஸ்சேஞ்ச் பண்ணி அவங்களுக்கு என்ன தேவையோ அதை நாங்கள் கொடுத்துருவோம். நம்ம அவங்களுக்கு
இப்போ என்னென்ன அவைலபிள் இருக்குங்கண்ணா இப்போ கரண்ட்லி?
கரண்ட்லேயே நம்ம வந்து எல்லா PS PlayStation உள்ள எல்லாமே நம்மகிட்ட இருக்கு. 2 இருக்கு, 3 இருக்கு, 4 இருக்கு, 5 இருக்கு.
ஓகேங்கண்ணா. இப்போ இதுக்கெல்லாம் வாரண்டி இல்லைங்கண்ணா?
வாரண்டி வந்து பைக் மட்டும் கம்பெனி வாரண்டி கொடுத்துருவாங்க. மற்றதெல்லாம் நம்ம கடை வாரண்டியில எல்லாமே கொடுத்துருவாங்க.
எல்லாம் கொடுத்துருவீங்க.
எல்லாம் சேல்ஸ் அண்ட் சர்வீஸ் பண்ணி கொடுத்துருவாங்க.
ஓகேங்கண்ணா. இப்போ எக்ஸ்சேஞ்ச் ஆஃபரும் இருக்கு இல்லைங்களா?
கண்டிப்பா இருக்குமா, கண்டிப்பா இருக்கு.
இப்போ அது நம்ம எது கொண்டு வரணும்னு ஏதாச்சும் இருக்குங்களா இல்ல எப்படிங்கண்ணா? எக்ஸ்சேஞ்ச்
அவங்கள்ட்ட என்ன பொருள் இருக்குன்னு நமக்கு தெரியாது. அவங்க கொண்டு வந்தாங்கன்னா அதுக்கு உண்டானதை பார்த்து அது என்ன எடுக்கிறாங்களோ அதை கழிச்சுட்டு நம்ம இது பண்ணி கொடுத்துருவோம், எக்ஸ்சேஞ்ச் பண்ணி.
கொடுத்துருவீங்க. ஓகேங்கண்ணா. இப்போ எனக்கு வந்து யூஸ்டு PS PlayStation தான் வேணும்னா அதுவும் வாங்கிக்கலாங்களா?
தாராளமா இருக்கு. நம்மள்ட்ட வந்து எக்ஸ்பாக்ஸ் இருக்கு, ஆக்குலஸ் சொல்லி ஒரு கேம்ஸ் இருக்கு, இப்போ வந்து இருக்கு. அது எல்லாமே எங்கள்ட்ட அவைலபிள்.
ஓகேங்கண்ணா. இப்போ நம்ம என்னென்ன ப்ராடக்ட்ஸ் இருக்குது பார்த்துடலாமாங்கண்ணா?
பாருங்க.
ஓகே. ஹாய்ண்ணா, எப்படி இருக்கீங்க?
ஹாய், நல்லா இருக்கேம்மா. அப்துல் ரஹ்மான்மா. இந்த கடையில மேனேஜரா இருக்கேன். எங்கள்கிட்ட கேம் ஐட்டம் எல்லாமே இருக்கு. கேம்ஸ் ஐட்டம், ஆக்சசரிஸ், சர்வீஸ் எல்லாமே இருக்கு உங்களுக்கு. பிளே ஸ்டேஷன் 2ல இருந்து 3, 4, 5ல இருந்து இருக்கு. பட் 2வை பத்தி சொல்றதுனால நான் ஃபுல்லா டெமோ பண்ணிடுறேன் உங்களுக்கு.
ஓகேங்கண்ணா.
PS2 வந்து உங்களுக்கு பாக்ஸோட வந்துடும். இதுல ஒரு கண்ட்ரோலர், ஒரு AV card, power card, hard disk, included hard disk, games வந்துடும். நீங்க சிடி ஃபர்ஸ்ட் மாதிரி சிடி எல்லாம் போட வேண்டியதில்லை. இப்போ வந்து கேம்ஸ் ஹார்ட் டிஸ்க் கூட நாங்கள் கொடுத்துருவோம். 500 GB hard disk, 130 or 150, 180 கேமோட வந்துடும் உங்களுக்கு. அதுக்கப்புறம் PS3 வேணாலும் 3 மாடல் இருக்கு எங்கிட்ட.
ஓகேங்கண்ணா. இப்போ இதுல என்னென்ன ஸ்பெசிஃபிகேஷன்லாம் இருக்குங்கண்ணா அது?
இதுல வந்து ஏவில பழைய மாடலுங்க இது. இது PS2 AV அந்த காலத்துல இருந்து இருக்கு. அதுக்கப்புறம் இது HDMI போறதுனால போட்டு, இப்போ வர டிவில HDMI தான் இருக்கு, ஏவி கிடையாது. அந்த ஆப்ஷனும் இதுல இருக்கு உங்களுக்கு. அதனால HDMI போட்டுக்கலாம், ஏவியும் கனெக்ட் பண்ணிக்கலாம்.
ஓகேங்கண்ணா. இப்போ இது ஸ்டோரேஜ் வந்து பாத்தீங்கன்னா நம்ம வேரியஸ் ஆகுங்களா எப்படிங்கண்ணா?
ஆமா, வேரியஸ் ஸ்டாண்டிங்க 320 GB, 500 GB இந்த மாதிரி வருங்க. நாங்க வந்து கேம்ஸ் இன்டர்லாவே வந்து ஹார்ட் டிஸ்க் கூட கொடுத்துருவோம். அது வந்து 320 ஜிபில 100 கேம்ஸ் பிளஸ் 500 ஜிபில 130, 180 கேம்ஸோட வந்துருங்க.
எக்ஸ்டர்னலா கேமும் ஏத்திக்கலாங்களா இதுல?
போட்டுக்கலாங்க. எதை இப்போ இந்த கேம் எல்லாம் கம்ப்ளீட் பண்ணதுக்கு அப்புறம் வேற ஏதாவது கேம் வேணாலும் எங்கிட்ட கொண்டாந்து கொடுத்து என்ன சார்ஜஸ் இருக்கோ அதை நீங்க வந்து போட்டுக்கலாம் உங்களுக்கு.
ஓகேங்க. இப்போ வந்து கேம் எல்லாம் கம்ப்ளீட் பண்ண வரைக்கும் தான் நம்ம இது பண்ண முடியுங்களா இல்ல அப்படியே இல்ல?
இல்ல, கேம் கம்ப்ளீட் பண்றதுனால பண்ணிக்கலாம். சில கேம் எல்லாமே நல்லா இருக்கும். இதுல ஸ்பெசிஃபிக்கா எடுத்தீங்கன்னா காட் ஆஃப் வார்ல இருந்து, ரெசிடென்ட் ஈவில்ல இருந்து, இந்த மாதிரி மேக்ஸ் பெயின்ல இருந்து எல்லா கேமும் இதுல இருக்கு. அந்த கேம்ல கம்ப்ளீட் பண்ணதுக்கு அப்புறம் நீங்க எங்கிட்ட கொண்டாந்து கொடுத்து ஹார்ட் டிஸ்க்ல கேம் காப்பி பண்ணிக்கலாம்.
ஓகேங்க. இப்போ இதுல வந்து பாத்தீங்கன்னா இப்போ கரண்ட் ட்ரெண்டிங்ல இருக்க கேமும் இருக்குங்களா எப்படிங்க?
இல்லைங்க, இதுல வந்து ஓல்டு கேம் மட்டும்தான் இருக்கும்.
ஓல்டு கேம் மட்டும் தான் இருக்கும்.
ஓல்டு கேம் மட்டும்தான் இருக்குங்க. இதுல வந்து ஏவில கனெக்ட் பண்ற மாதிரி இருக்கும். இது கொஞ்சம் நல்ல ரெசல்யூஷன் வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா PS3க்கு போய்க்கலாம்.
ஓகேங்க. இப்போ கிராஃபிக்ஸ் எல்லாம் நல்லா இருக்குங்களா இதுல?
நல்லா இருக்குங்க. பழைய டிவில விளையாண்ட கிராபிக்ஸ் என்னவோ அந்த கிராபிக்ஸ் அப்படியே இருக்கும்.
அப்படியே இருக்கும்.
பேசிக்கா விளையாடுறதுக்கு போதும். இன்னும் கொஞ்சம் ஹையரா வேணும், ரெசல்யூஷன் கொஞ்சம் நல்லா இருக்கும், 180 ரெசல்யூஷனோட வேணும்னு சொன்னா நீங்க அப்டேட்டட் ஆகிக்கலாம் கொஞ்சம்.
ஓகேங்கண்ணா.
சப்போஸ் எக்ஸ்சேஞ்ச் வேணாலும் இருக்கு. இப்போ நீங்க PS2 வாங்கி பேசிக்கா விளையாடுறீங்க, இல்ல PS2 கொடுத்துட்டு PS3 போடலாம், இல்ல PS3 கொடுத்து PS4, 4 கொடுத்துட்டு 5, இந்த மாதிரி அப்படி எல்லாமே எக்ஸ்சேஞ்ச் இருக்கு எங்கிட்ட.
எக்ஸ்சேஞ்சும் வச்சிருக்கீங்க.
எக்ஸ்சேஞ்ச் இருக்கு.
இப்போ நம்ம எக்ஸ்சேஞ்ச் போடல நம்ம பர்டிகுலரா இதுக்கு இதுதான்ட்டுலாம் இல்லை இல்லைங்களா?
இல்லைங்க, இதெல்லாம் கிடையாது. PS2 கொடுத்து நீங்க என்ன வேணா எக்ஸ்சேஞ்ச் வாங்கிக்கலாம். எங்க ப்ராடக்ட் கேம் ஐட்டம் எல்லாமே இருக்கு எங்கிட்ட.
என்ன?
எல்லா ப்ராடக்ட்டும் நீங்க வாங்கிக்கலாம்.
ஓகேங்கண்ணா. அண்ணா, இதோட பிரைஸ் எல்லாம் எப்படின்னா?
PlayStation 2 பொறுத்த வரைக்கும் பழைய மாடலுங்க. இப்போ ரேட்டு வந்து அப்டேட்டட் வந்து மாறிக்கிட்டே இருக்கும். டே பை டே ரேட்டு மாறும். உங்களுக்கு ஸ்டாண்டர்டாக ஒரு ரேட் இருக்காது. நீங்க எது வேணாலும் எங்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்டீங்கன்னா அன்னைக்கு என்ன ரேட் இருக்கோ நாங்கள் சொல்லிடுவோம் உங்களுக்கு.
ஓகேங்கண்ணா. இப்போ அன்லாக் பண்ணிடலாமாங்கண்ணா?
பண்ணிடலாம்.
சொல்லுங்க.
கேம் அன்பாக்ஸ் பண்ணியிருக்கேன் பார்த்துங்க. இதுல வந்து ஃபுல் செட்டோட வந்துடும் உங்களுக்கு. இந்த செட்ல என்னென்ன வரும்னு கேட்டீங்கன்னா கன்சோல் இது, இது கூட மெமரி கார்டு வந்துடும் உங்களுக்கு, ஒரு கண்ட்ரோல் வந்துடும், அப்புறம் ஹார்ட் டிஸ்க் வந்துடும் உங்களுக்கு.
ஓகேங்கண்ணா.
இந்த ஹார்ட் டிஸ்க்ல கேம்ஸ் எல்லாமே இருக்கு.
ஹார்ட் டிஸ்க் வந்துடும்,
அதாவது மினிமம் 100 கேம் வந்து அப் டு 180 வரலையும் கேம்ஸ் இருக்கு உங்களுக்கு. இது கூட AV card, power card, controller ஒன்று வந்துடும். எக்ஸ்ட்ரா வேணா எத்தனை வேணாலும் தனியாக வாங்கிக்கலாம் நீங்க.
மாறும். ஓகே.
பிரைஸ் மட்டும் உங்களுக்கு ஸ்டாண்டர்டா ஒரே ரேட்டு இருக்காது. நீங்க என்ன வேணாலும் எங்கள்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்டீங்கன்னா அதுக்கு உண்டான ரேட் என்னவோ அன்னைக்கு ரேட் நான் சொல்லிடுவேன் உங்களுக்கு.
ஓகேங்கண்ணா. இப்போ நிறைய இடத்துல வந்து பாத்தீங்கன்னா ஓஇ பீஸ்னு சொல்றாங்க. ஆனா வந்து பாத்தீங்கன்னா அதுல வந்து ஓஇ காப்பி பீஸ் மாதிரி இருக்கு.
ஆமாங்க, இது எல்லாமே வந்துட்டுங்க ரீஃபர்பிஸ்ட் பீஸுங்க. ஆமா, PS2ல வந்து மேக்ஸிமம் செகண்ட்ஸ் போக வேண்டியது இல்லைங்க.
ரீஃபர்பிஷ்டு பீஸ்.
நீங்க எடுக்கிறதா நீ ஹார்ட் டிஸ்க் ரீஃபர்பிஸ்ட் செட்டு தான் வரும் உங்களுக்கு.
ஓகே, புதுசாவே அப்படிதான் வரும் இல்லைங்களா?
ஆமா, எல்லாம் ஒரு இடத்துல புதுசுன்னு சொல்லுவாங்க, பட் புதுசு கிடையாது. ஏன்னா மேனுஃபேக்சர் நிறுத்தி ரொம்ப வருஷம் ஆச்சு. அதனால இது வந்து உங்களுக்கு ரீஃபர்பிஸ்ட் பீஸ் தான் வருது உங்களுக்கு.
ஓகேங்கண்ணா, இதுக்கு வாரண்டி இருக்குங்களாண்ணா?
வாரண்டி இருக்கு. இதுக்கும் கடை வாரண்டி தான் இருக்கு. கடை வாரண்டி மீன்ஸ் கம்பெனி வாரண்டி வராது. எனி ப்ராப்ளம் வந்துன்னா சர்வீஸ் பண்ணி கொடுத்துருவோம் நாங்க.
சர்வீஸ் பண்ணி கொடுத்துருங்க. இப்போ எனக்கு வந்து பாத்தீங்கன்னா இதை விட வந்து பாத்தீங்கன்னா அப்கிரேட் எனக்கு வேணும் அப்படிங்கிறீங்கன்னா?
இருக்குங்க, அதுவும் இருக்கு. அதுவும் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றோம். நீங்க அதுவும் மாடல் பாருங்க. இப்ப 2ல இருந்து அப்டேட்டட் கேட்டீங்க இல்லையா, அந்த அப்டேட்டட் வெர்ஷன் வந்து PlayStation 3. இதுல வந்து 500 GB hard disk இருக்கு.
ஓகேங்க.
பிளஸ் 30 கேம்ஸோட கொடுத்துருவோம். ஒரு கண்ட்ரோலர் வந்துடும் உங்களுக்கு.
ஓகே
இது வந்து அப்டேட். இதுல வந்து HDMI சப்போர்ட்டோட வந்துடும் உங்களுக்கு.
ஓகேங்க. இது வந்து பாத்தீங்கன்னா இந்த ஸ்டோரேஜ்னா 500 GB எல்லாமே
இது 500 GB தானுங்க. 500 GB games set வந்துருங்க. அது கூட கேமும் வந்துடும் உங்களுக்கு.
கேமும் வந்துடும்.
ஆமா, அது கூட கேம் வந்துடும். 30 கேம் 2 அல்லது 20 கேம் எது வேணாலும் வந்துடும். அந்த கேம் லிஸ்ட் வேணாலும் உங்களுக்கு காமிச்சு தருவோம். அப்படி இல்லைனாலும் உங்களுக்கு இதுல செகண்ட்ஸ் வேணாலும் செகண்ட்ஸ் இருக்கு.
ஓகே
பிரைஸ் மட்டும் நீங்க வந்து டே பை டே மாறும். அதனால நீங்க போன்ல மட்டும் கேட்டுங்க பிரைஸ்.
ஓகேங்கண்ணா. இப்போ இது கேம் வந்து பாத்தீங்கன்னா இன்பில்ட்டா இருக்கிறது தான் வருங்களா, இல்லை நம்ம தேவைன்னா போட்டுங்களா?
இல்லைங்க, தேவை இருக்கிற கேம்ஸ் இதுல இல்லாத கேம்ஸ் நீங்க சிடி வாங்கிக்கலாங்க.
சிடி வாங்கி போட்டுங்க,
சிடி வாங்கிக்கலாம். சப்போஸ் இதுலயே செட்டுலயே போடணும் அப்படின்னா அதுக்கு சாஃப்ட்வேர் இருக்கு, நீங்க போட்டும் கொடுத்துரும். அதுக்கு
போட்டு கொடுத்துருங்க. இது இதோட ஸ்பெசிஃபிகேஷன்லாம்னா?
இது வந்து HDMIல வருங்க.
ஓகே ஓகேங்கண்ணா.
180 ரெசல்யூஷனோட வந்துருங்க இது.
இப்போ
அதுல ஏவி PS2 AV வருங்க. இது வந்து PlayStation 3 வந்து HDMIல வந்துரும். 180 ரெசல்யூஷனோட வந்துரும். இதுக்கப்புறம் வந்து PlayStation 4 இருக்குங்க. அதை பத்தி நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றேன் பாருங்க.
ஓகேங்கண்ணா. இப்போ இது வந்து பாத்தீங்கன்னா ஹார்ட் டிஸ்க் போடணுமா, இது டிஸ்க் போடணுமாண்ணா?
இன்டெல் ஹார்ட் டிஸ்கே 500 GB வந்துருங்க.
500 GB
suppose இல்லாத கேம்ஸ் டிஸ்கும் போட்டுக்கலாம் உங்களுக்கு. ஆமா, வாரண்டி இருக்கு, கடை வாரண்டி தான்.
டிஸ்க்கும் போட்டுக்கலாம். ஓகேங்க. இதுக்கும் வாரண்டி எல்லாம் இருக்கு இல்லைங்களா?
எனி ப்ராப்ளம் வந்து சர்வீஸ் பண்ணி தருவாங்க.
ஓகேங்க.
சப்போஸ் PS3 வச்சிருக்கீங்க அப்படின்னு சொன்னா PS4 வேணும் அப்படின்னு சொன்னால் PS4 அல்லது PS5 exchange பண்ணிக்கலாம். இதுதான் PlayStation 3ங்க. இது ஸ்லிம் மாடல். இது கூட வந்து 500 GB hard disk 30 கேமோட வந்துடும். ஒரு கண்ட்ரோலர் வயர்லெஸோட வந்துடும் உங்களுக்கு.
ஒயர்லெஸ் இது.
வயர்லெஸ்ங்க. அதுக்கப்புறம் இதுல HDMI cable, data cable, power cable full கிட்டோட வந்துருங்க. இதோட
இப்போ இந்த ஒயர்லெஸ் சார்ஜிங் போடணுமாண்ணா? இது போட்டுக்கலாம்.
போட்டுக்கலாங்க. செட்டில் தான் போடணும் நீங்க. அந்த
ஓகே, இது எவ்வளோ நேரம் வந்து சார்ஜ் நிற்கணும்? இது மேக்ஸிமம் வந்து 1 or 2 டேஸ்க்கு தாங்குங்களா?
ஒரு 1 or 2 days charge நிக்கிங்க. ஆமா, நீங்க ஒரு நாளைக்கு 4 மணி நேரம் வராங்க, 2 டேஸ்க்கு சார்ஜ் நிக்கும்.
PS3 பார்த்தாச்சு. இப்போ PS4 இதுதான். இப்போ PS4ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு வேரியன்ட் இருக்கு. 500 GB இருக்கு. அதோட ஸ்டோரேஜ் தான் டிஃப்ரென்ஸ் ஆகும், வேற எதுவும் இல்லை. 500 GB இருக்கு. அது விட்டீங்கன்னா 1 TB. பார்த்தீங்கன்னா PS4ல பார்த்தீங்கன்னா மாடல் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு மாடல் சேஞ்ச் ஆகுது. இதுதான் இப்போ வர லேட்டஸ்ட் மாடல். இது பார்த்தீங்கன்னா PlayStation ஸ்லிம்னு சொல்லுவாங்க.
ஓகே
பட் PlayStationங்கிறது இப்போ ஸ்லிம் தான் வரும். ஸ்லிம்னு தனியா இல்லை, PlayStationங்கிறது ஸ்லிம் தான் இப்போ வர்றது அட் ப்ரெசென்ட். இது பழைய மாடல் போயிட்டீங்கன்னு பார்த்தீங்கன்னா அதெல்லாம் மோஸ்ட்லி வந்து ரீஃபர்பிஷ்டா யூஸ்டு இந்த மாதிரி தான் வரும்.
ஓகேண்ணா.
இதுல இருந்து பாத்தீங்கன்னா PS4ல இருந்து போயிட்டீங்கன்னா அடுத்த PS4 Proன்னு ஒரு மாடல் இருக்கு.
ஓ, PS4 Pro.
PS4 Pro. இதுக்கும் அதுக்கும் என்ன டிஃபரன்ஸ்னா வெறும் அந்த ரெசல்யூஷன் தான் சேஞ்சஸ் ஆகும். இது பாத்தீங்கன்னா இது ஃபுல் HD வரைக்கும் வரும்.
Okay,
நார்மல் PS4ங்கிறது full HD.
full HD
PS4 Pro போயிட்டீங்கன்னா 4K வரைக்கும் அது சப்போர்ட் ஆகும்.
4K வரைக்கும் சப்போர்ட் ஆகும்.
4K வரைக்கும் அது சப்போர்ட்.
ப்ரோ இல்லைங்களா?
ப்ரோ போயிட்டு நிறைய பேர் பாத்தீங்கன்னா PS4 Pro and PS5 பாத்தீங்கன்னா ரெண்டுமே 4K support, graphics ஈக்குவலண்டா இருக்குங்குவாங்க.
ஓகே
ஆக்சுவலி பாத்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் வரும். பட் 5க்கும் அதுக்கும் சேஞ்சஸ் இருக்கு. பட் PS4 Pro போயிட்டீங்கனாலே உங்களுக்கு 4K clarity வரும்போது உங்களுக்கு பெரிய ஜம்ப் இருக்கிற மாதிரி தெரியாது. ஸோ இது பார்த்தீங்கன்னா PS4க்கும் 5க்கும் நடுவில் ஒரு மாடல் மாதிரி தான் கிட்டத்தட்ட PS4 ப்ரோங்கிறது.
ஓகேண்ணா. இப்போ இதுல வந்து பாத்தீங்கன்னா கேம்ஸ் எப்படின்னா எத்தனை கேம்ஸ் எல்லாம் இருக்கும் ஆக்சுவலா?
இப்போ இதுலயும் பார்த்தீங்கன்னா கேம்ஸ் இன்பில்ட்டா வராது. வேணும்னா நம்ம அந்த ஆப்ஷன் வேணும்னா பண்ணிக்கலாம். இது PS4ல பார்த்தீங்கன்னா எல்லாமே சிடி போட்டுக்க முடியும். ப்ளஸ் நீங்க PlayStation ஸ்டோர்னு இருக்கும், அதை டவுன்லோட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு கேம்ஸ் நீங்க ஆன்லைன் நீங்க ப்ளே பண்ண மாட்டீங்க அப்படிங்கிற பட்சத்துல வந்து இன்பில்ட் ஆப்ஷன் இருக்கு.
PS3 விளையாடுற கேம் இதுல விளையாட முடியுங்களா?
PS3ல விளையாடுற கேம் இதுல அந்த ஆப்ஷன் கிடையாது. பேக்வர்ட் சப்போர்ட் PS4 கிடையாது. பட் இப்போ PS4ல பாத்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் எல்லா கேம்ஸும் பாத்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் PS5ல இருக்க ஆல்மோஸ்ட் எல்லா கேம்ஸும் PS4லயே வந்து மோர் தென் 90% கேம்ஸ் PS4லயே நீங்க கவர் ஆயிடலாம். இல்ல எனக்கு ஹையஸ்ட் பட்ஜெட் வேணும், இதுக்கு மேல கிராஃபிக்ஸ் எக்ஸ்ட்ராவா வேணும், ஃபியூச்சர் ப்ரூஃபா வேணும்னு அப்படி பட்சத்துல மட்டும் நம்ம PS5 போனா போதும்.
ஓகேண்ணா. இப்போ இதுல வந்து PS4ல வந்து பாத்தீங்கன்னா கேம்ல லேட்டஸ்ட் ட்ரெண்டிங்கான கேம்ஸ் எல்லாம் இருக்குங்களா எப்படின்னா?
ஆல்மோஸ்ட் எல்லாம் இன்னைக்கு இப்போ இந்த இயர் வரைக்கும் எல்லா கேம்ஸுமே இப்போ வரைக்கும் வருது. ஃபியூச்சர்லயும் பார்த்தீங்கன்னா அட்லீஸ்ட் எனக்கு நம்மளோட இதுல பார்த்தீங்கன்னா ஒரு 2 இயர்ஸ் ஆச்சு மினிமம் வந்து அதுக்கான கேம்ஸ் வரும்.
வந்துடும்.
PS4க்கு கண்டிப்பா வரும்.
கேம் வந்துடும். இப்போ இதுக்கு வாரண்டி இருக்குங்களாண்ணா?
100% நம்ம கடை வேரண்டி எல்லாமே எல்லாத்துலயுமே வேரண்டி இருக்கு. எதா இருந்தாலும் நம்ம கடைக்கு கொண்டு வாங்க, நானே உங்களுக்கு எல்லாமே கைட் பண்ணி கொடுத்துருவேன்.
பண்ணி கொடுத்துருவீங்க. இப்போ சர்வீஸ் எல்லாம் எப்படின்னா இப்போ வந்து பாத்தீங்கன்னா மேக்ஸிமம் எவ்வளோ நாள் ஆகும் இப்போ வந்து ப்ராப்ளம்னா கொண்டு வந்தா?
சர்வீஸ் பார்த்தீங்கன்னா மைனர் சர்வீஸாக இருந்துச்சுன்னா மோஸ்ட்லி வந்து சேம் டேவே கொடுக்கும்.
ஓகே.
ஸோ இல்லை அது வேற ஏதாவது சிவியரான இருந்துச்சுன்னா அதுக்கு என்ன டைமிங் எடுக்கும் அதுக்கு தகுந்த மாதிரி. மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா சர்வீஸோட டைமோட ஏதாவது ஸ்பேஸ் போச்சுன்னா அதோட ஸ்பேஸ் அலோகேட் பண்ற டைம் தான் நமக்கு. அது கிடைச்சிச்சுன்னா இமீடியட்டாவே நம்ம பண்ணி கொடுத்துருவோம்.
இதுக்கு 1 இயர் வாரண்டி இருக்குன்னு சொல்லியிருக்கீங்க இல்லைங்களா?
PS4ங்கிறது வந்து அஃபிஷியலாக இப்போ இந்தியாவில் ஸ்டாப் பண்ணிட்டாங்க.
ஓகேங்கண்ணா.
ஸோ இது எல்லாமே வந்து கடை வேரண்டி தான்.
கடை வாரண்டி மட்டும்தான்.
இப்போ இந்தியாவில் அஃபிஷியல் சோனி வேரண்டி, நீங்கள் எதா இருந்தாலும் சோனி சென்டர்லேயே போய் கிளைம் பண்ணுற வேரண்டின்னு பார்த்தீங்கன்னா அது PlayStation 5க்கு தான் இப்போ வரும்.
5க்கு தான் வருது.
4க்கு 100% வரக்கு வாய்ப்பு இல்லை.
ஓகே ஓகே ஓகேங்க.
அந்த கன்சோல்ஸ் எல்லாமே ஸ்டாக்லாம் எல்லா பக்கமும் இந்நேரம் முடிஞ்சிருக்கும். இது எல்லாமே மோஸ்ட்லி இம்போர்ட்டட் இந்த மாதிரி தான் வரும்.
ஓகேண்ணா. இப்போ கிராஃபிக்ஸ் எல்லாம் இது நல்லா இருக்கும். PS3யோட இது சூப்பரா இருக்கும் இல்லைங்களா?
கண்டிப்பா கண்டிப்பா. PS4 பார்த்தீங்கன்னா உள்ள உங்க கன்சோல் ஒரு கண்ட்ரோலர் வந்துடும்.
ஓகேங்கண்ணா.
இது பவர் கேபிள், HDMI cable, இது ஜாய்ஸ்டிக் வந்து கண்ட்ரோல் சார்ஜிங் போற ஒரு இயர்ஃபோன் வரும். இந்த இயர்ஃபோன் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா இது ஆன்லைன் நீங்க கனெக்ட் பண்ணி விளையாடுறீங்க, சிங்கிள் சைடு தான் வரும்.
ஓகேங்கண்ணா.
நீங்க இப்போ பிளே ஸ்டேஷன்ல பார்த்தீங்கன்னா 4ல எல்லாம் ஆன்லைன் விளையாடலாம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நீங்க இதுல Fortnite, Call of Duty இந்த மாதிரி கேம்ஸ்லாம் வந்து ஆன்லைன்ல நீங்க ஆல்ரெடி யாரும் இன்னொருத்தவங்க PS4 வச்சிருந்தாலும் அவங்க கூட ஜாயின் பண்ணி நீங்க ப்ளே பண்ண முடியும். ஸோ அந்த மாதிரி அவங்க கிட்ட பேசிட்டு அப்படியே ப்ளே பண்றதுக்கு தான் இந்த ஹெட்ஃபோன் கொடுத்துருக்காங்க.
ப்ளே பண்ணிக்கலாம். இது ஓகே, ஒன் சைடு தான்.
இதுல நீங்க ஒன் சைடு தான். ஸோ நீங்க அவங்க கூட கன்வர்ஸ் பண்றதுக்கு தான் மட்டும்தான் இது யூஸ் ஆகும்.
ஓகே. இது வந்து ஒயர்லெஸ் இல்லைங்களா?
நீங்க அதை கனெக்ட் பண்ணி ஒயர்லெஸ் தான்.
இது எவ்வளோ சார்ஜஸ் எல்லாம் நிற்கும்? இது
சார்ஜ் ஈஸியா பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 2 டேஸ் வரைக்குமே ஈஸியாவே கண்டிப்பாவே ப்ளே பண்ணலாம்.
2 டேஸ் வரைக்கும் ஃபுல்லாக விளையாண்டாவுமே வந்து நிற்குங்களா?
ஒரு மினிமம் சார்ஜிங் டைம் பார்த்தீங்கன்னா ஒரு 10 ஹவர்ஸ் ஆச்சு நிற்கும்.
10 ஹவர்ஸ் ஆச்சு நிற்கும்.
ஆமா, ஃபுல் சார்ஜ்ல இருந்து ஒரு 10 ஹவர்ஸ் ஆச்சு கண்டிப்பா சார்ஜ் நிற்கும்.
டூயல் நம்ம ஜாய்ஸ்டிக்கும் வாங்கிக்கலாங்களா எப்படின்னா?
கண்டிப்பா இது கூட வர்றது ஒன் சிங்கிள் வரும்.
சிங்கிள் தான் வரும்.
எக்ஸ்ட்ரா இது அப் டு 4 பேர் வரைக்கும் விளையாட முடியும். ஸோ நீங்க எக்ஸ்ட்ரா கண்ட்ரோல் வேணும்னா தனியாக செப்பரேட்டா நம்ம வாங்கிக்கலாம்.
ஓகே.
நம்ம கன்சோல் கூட எடுக்கும் போது அதுக்கான ஆஃபர்ஸும் நம்ம பண்ணி தந்துடுவோம்.
PS4ஓட ஸ்பைடர்மேன் 1 இது. இதோட கிராஃபிக்ஸ் இப்படி தான் இருக்கும் உங்களுக்கு. இதுல வந்து நியர் நிறைய ஸ்டேஜஸ் இருக்கும் உங்களுக்கு.
இப்படிதான் ரன் பண்ணணும். கிராஃபிக்ஸும் நல்லா இருக்கும், பார்த்துக்குங்க.
படம் பார்க்குற மாதிரி இருக்கு இல்லைங்களா?
ஆமாங்க, ஆமாம். இது வந்து ஃபுல் ஹெச்டியோட வந்துருங்க இது.
ஃபர்ஸ்ட் டைம் கேமர்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த கேம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரியாலிட்டியாக இருக்கும்.
ஓகே.
ஆல்ரெடி இப்போ PS5லாம் மோஸ்ட்லி போகிறவங்களாம் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி விளையாண்டுருக்கவங்க அவங்க தான் வந்து சீக்கிரம் PS5 அந்த மாதிரி ப்ரிஃபர் பண்ணுவாங்க. ஃபர்ஸ்ட் டைம் கேமர்ஸ்ன்னு வரும்போது இந்த கேமே பார்த்தீங்கன்னா அவங்களுக்குலாம் வந்து ரொம்ப பிரமிப்பாக தான் இருக்கும். அந்த அளவுக்கு கிராஃபிக்ஸ் இருக்கும். அது இங்கே நம்ம இந்த வீடியோவில் பார்க்கறத விட ஒருத்தவங்க வந்து ப்ளே பண்ணி பார்க்கும்போது இன்னும் வந்து அவங்களுக்கு அந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இன்னும் சூப்பராகவே இருக்கும்.
ப்ளே பண்ணி பார்த்தா நல்லா இருக்கும்.
PlayStation 5 இதுதான் இன்னைக்கு லேட்டஸ்ட்னா இதுதான். இப்போ ஆல்மோஸ்ட் இந்தியாவில் எல்லாத்துக்கும் சின்ன ஒரு ஏஜுக்கு மேலே பார்த்தீங்கன்னா எல்லாருமே இந்த கன்சோல் தான் மோஸ்ட்லி வாங்கணுங்கிற ஒரு இதோட தான் இருக்கிறாங்க. இதுலேயே பார்த்தீங்கன்னா ரெண்டு மாடல் இருக்கு.
ஓகேண்ணா.
இதுல டிஜிட்டல்னு ஒன்று வரும், டிஸ்க் வெர்ஷன். இந்த பிளாக் கலர் வர்றது பார்த்தீங்கன்னா டிஜிட்டல்.
டிஸ்கஷன்.
இது இதுக்கும் டிஸ்க்குக்கும் என்ன டிஃபரன்ஸ்னா உள்ள இதுல சிடி போட முடியாது.
ஓகேங்க.
டிஜிட்டல்ல வந்து நீங்க பிசிக்கல் சிடி போட முடியாது, அதுக்கான ப்ரொவிஷனே அவங்க கொடுத்துருக்க மாட்டாங்க. டிஸ்க் வெர்ஷன் போயிட்டீங்கன்னா அதுக்கான சிடி போறதுக்கான ப்ரொவிஷன் கொடுத்துருப்பாங்க.
கொடுத்துருப்பாங்க. ஓகே
டிஜிட்டல் பொறுத்த வரைக்கும் நீங்க அதுலேயே PlayStation ஸ்டோர்னு இருக்கும், நீங்க அதுலயே வந்து நீங்க பர்ச்சேஸ் பண்ணி டவுன்லோட் பண்ணி ப்ளே பண்ற மாதிரி. டிஸ்க் வெர்ஷன் போயிட்டீங்கன்னா நீங்க ரெண்டுமே பண்ணிக்கலாம். அதே மாதிரி இந்த மாடல் இப்போ நீங்க பாக்குற மாடல் பாத்தீங்கன்னா லேட்டஸ்ட் வெர்ஷன் பாத்தீங்கன்னா இதுல PS5 மட்டும் தான் இதுல போட்டிருப்பாங்க. பட் இது பாத்தீங்கன்னா PlayStation 5 Slim. இது ப்ரீவியஸ் மாடல் பாத்தீங்கன்னா 825 GB தான் ஸ்டோரேஜே இருக்கும்.
ஓகே.
இதுல பாத்தீங்கன்னா கம்ப்ளீட்டா 1 TB ஸ்டோரேஜே போட்டு வந்துருச்சு. இப்போ இதுதான் லேட்டஸ்ட் மாடல்.
ஓகே.
இப்போ இதுக்கான கேம்ஸும் எல்லாமே வந்து அப் டு லேட்டஸ்ட். இன்னைக்கு நாளைக்கு ஒரு நெக்ஸ்ட் ஒரு 5 7 6 இயர்ஸ்க்கு மேலேயே பாத்தீங்கன்னா இதுக்கான கேம்ஸும் வந்துகிட்டே தான் இருக்கும்.
வந்துட்டே இருக்கும். ஓகே.
நம்ம கிட்ட எப்பவுமே லேட்டஸ்ட் கேம்ஸ் அன்னைக்கு லான்ச் அன்னைக்கே நம்ம கையில சிடிஸ் இருக்கும்.
சிடிஸ் கிடைச்சிரும்.
சிடிஸா வாங்கிட்டீங்கன்னா டிஸ்க் எடிஷன் தான் நிறைய நம்ம சைட்ல வந்து சொல்லி கொடுக்குறோம். இது MRPல பாத்தீங்கன்னா 44,990, இது 54,990. MRPல பாத்தீங்கன்னா 10,000 டிஃபரன்ஸ் இருக்கும். பட் நம்ம கிட்ட இருக்கும்போது நம்ம அதுக்கு தகுந்த மாதிரியே கம்மியாவே கொடுப்போம் நம்ம.
கம்மியாக வந்து ஃப்ளோட்டிங் ஆகிட்டே இருக்கும் டே பை டே.
கண்டிப்பா அது சேஞ்சஸ் இருக்கும். அப் அண்ட் டவுன் ஸ்டாக்கு, அது ஸ்டாக் எப்படி டிமாண்டு இந்த தகுந்த மாதிரி சேஞ்சஸ் இருக்கும்.
ஓகே.
பட் நீங்க எப்பவுமே வந்தீங்கன்னா கண்டிப்பா பெஸ்ட் ஆஃபர் நம்ம கிட்ட எப்பவுமே இருக்கும்.
பண்ணி கொடுத்துறீங்க. ஓகேங்க.
அதனாலதான் நம்ம பிரைஸ் சொல்ல முடியறது இல்லை, வேற ஒன்றும் கிடையாது. ஏன்னா சேஞ்சஸ் ஆகிட்டே இருக்கும்.
ஓகே.
ஃபோன் பண்ணி கேளுங்க, அன்னைக்கு என்ன பெஸ்ட் ப்ரைஸோ சொல்றோம். அதே மாதிரி இந்த யூடியூப் பார்த்துட்டு இவரோட வீடியோ பார்த்துட்டு வர்றீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி பெஸ்ட் ஆஃபர் கண்டிப்பா பண்ணி தருவோம்.
பண்ணி கொடுத்துறீங்க. ஓகே. இதுல தான் சொல்லியிருந்தீங்க PS4ஓட கேமும் PS5ல விளையாடலாம்னு சொல்லியிருந்தீங்க.
கண்டிப்பா நீங்க இது டிஸ்க் எடிஷன் மெயினா டிஸ்க் எடிஷன் போயிட்டீங்கன்னா சிடிஸ் PS4ஓட சிடிஸ் வச்சிருந்தீங்க அப்படின்னா இதுல கண்டிப்பா போட்டுக்கலாம்.
2 in 1 இல்லைங்களா?
கண்டிப்பா நீங்க அதே மாதிரி PS4ஓட டிஜிட்டல் வெர்ஷன் டிஜிட்டலா நீங்க பர்ச்சேஸ் பண்ணி வச்சிருந்தாலும் இதுலயும் போட்டுக்கலாம். நீங்க இதுல வந்து டிஸ்க் போட முடியாத தவிர PS4 டிஜிட்டலா நீங்க டவுன்லோட் பண்ணி விளையாண்டுக்கலாம்.
விளையாண்டுக்கலாம். இப்போ இதுக்கு வந்து வாரண்டி இருக்குன்னு சொல்லியிருந்தீங்க இல்லைங்களா?
100% இது எல்லாமே 1 year company warranty.
1 year company warranty.
இது எல்லாமே உள்ள வந்து வாரண்டி கார்டு இருக்கும்.
Okay.
எதா இருந்தாலும் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி தான்.
Replacement warranty.
கம்பெனியில பொறுத்த வரைக்கும் ரீப்ளேஸ்மெண்ட் தான். சோனி இந்தியாவில பாத்தீங்கன்னா சர்வீஸுங்கிறது கிடையாது, ஒன்லி ரீப்ளேஸ்மெண்ட் தான். கொண்டு போய் கொடுத்தீங்கன்னா வேற பீஸ் டு பீஸ் மாத்தி தான் தருவாங்க. இந்த கன்சோல் இஷ்யூவா இருந்துச்சுன்னா இந்த கன்சோலை அப்படியே எடுத்துட்டு வேற நியூ கன்சோல் தான் தருவாங்களே தவிர சர்வீஸ் அந்த ஆப்ஷன் இதுல கிடையாது சோனியை பொறுத்த வரைக்கும்.
இப்போ நம்ம இங்க இங்க வாங்கிட்டு போறோம்னா இப்போ இங்க வந்து PS5 வந்து சோனி வாங்கிட்டு போறோம், இங்கேயே நம்ம ரீப்ளேஸ்மெண்ட் போட்டுக்கலாங்களா இல்லை எப்படின்னா?
ஓகே ஓகே, கண்டிப்பா நான் எங்கிட்டே கொண்டு வாங்க, நம்மளே நானும் உங்களுக்கு ரீப்ளேஸ்மெண்ட்கான இது நானே கூட பண்ணித்தரேன். அதுக்கு வேரண்டி கார்டு எல்லாமே அதுலயே இருக்கும்.
ஓகே,
நீங்க வேரண்டி கார்டு நீங்க பத்திரமா வச்சுட்டீங்கன்னா போதும்.
நீங்களே
எங்கிட்ட கொண்டு வந்தாலும் நானும் உங்களுக்கு பண்ணி தருவேன்.
பண்ணி கொடு.
நீங்களே போய் பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது. நம்ம கிட்ட வரும்போது நம்ம கஸ்டமரை வந்து அலைய வைக்க கூடாது. நம்மளோட இது நம்ம கண்டிப்பா பண்ணி தருவோம். நம்ம கடை சைட்ல இருந்து வரும்போது கொஞ்சம் குயிக்காவும் பண்ணி தருவாங்க.
ஓகேண்ணா. இப்போ வந்து PS5 வந்து பார்த்தீங்கன்னா 4K இல்லைங்களா?
ஆமாங்க, அது உங்களுக்கு கம்ப்ளீட்டா 4K 120 refresh ரேட்டோட சப்போர்ட் இருக்கும் அது.
4K. ஓகே.
ஸோ இதுதான் மெயின் டிஃபரன்ஸ் ப்ரோக்கும் இதுக்கும்.
இதுக்கும்
PS4 Pro போயிட்டீங்கன்னா உங்களுக்கு 120 வராது, ஹையஸ்டா வந்து 60 ஃப்ரேம் ரேட் தான் வரும்.
இது 120 ஃப்ரேம் ரேட்டு.
இது 120 ஃப்ரேம் ரேட்டோட வரும். இது பாத்தீங்கன்னா அந்த மொபைல்ல இப்போ லேட்டஸ்ட் மொபைல்ல பாத்தீங்கன்னா 120 ரிஃப்ரெஷ் ரேட் வருது இல்லைங்களா?
ஆமாங்க.
ஸோ அது உங்களுக்கு நீங்க 60ல இருந்து அதுக்கு போகும்போது பாத்தீங்கன்னா ரொம்ப ஸ்பீடா இருக்கும். சேம் அதே ஃபீல் நீங்க இதுலயும் வரும். அதே மாதிரி இதுல பாத்தீங்கன்னா PS4 பாத்தீங்கன்னா HDDங்குவாங்க, ஹார்ட் டிஸ்க் பாத்தீங்கன்னா உள்ள HDDங்குவாங்க. அது பாத்தீங்கன்னா ஒரு CD மாதிரி தான் உள்ள இருக்கும். பட் இதுல பாத்தீங்கன்னா SSDங்குவாங்க. இது ஒரு டோட்டலாவே ரொம்ப ஃபாஸ்டாவே இருக்கும்.
SSD.
இது கம்பேரிட்டிவா பாத்தீங்கன்னா மினிமம் கம்பேரிசனே பாத்தீங்கன்னா ஒரு HDDல கம்பேர் பண்ண SSD பாத்தீங்கன்னா 10 டைம்ஸ் ஃபாஸ்டா இருக்கும்.
Okay
ஸோ ஒரு கேம் போட்டீங்கன்னா அந்த லோடிங் டைமுங்கிறது சீக்கிரம் பார்க்கவே முடியாது.
okay okay
போட்டு இன்ஸ்டன்ட் நீங்க கேம்குள்ள போய் இருக்கிற மாதிரி இருக்கும்.
இருக்க மாதிரி இருக்கும்.
இதே PS4 போயிட்டீங்கன்னா ஒரு கேம் போறீங்கன்னா ஒரு 2 மினிட்ஸ் அந்த மாதிரி வெயிட் பண்ண வேண்டியது, ஒரு கேம் உள்ள போய் என்டர் ஆகி நீங்க ப்ளே பண்ண ஆரம்பிக்கிறதுக்கு. பட் PS5ல பாத்தீங்கன்னா அந்த மாதிரி ஒரு ஆப்ஷனே இருக்காது. போறீங்க, ஓப்பன் பண்றீங்க, அடுத்த இந்த செகண்டே பாத்தீங்கன்னா கேமுக்குள்ள நீங்க என்டர் ஆன மாதிரி இருக்கும். அந்த அளவுக்கு ஸ்பீட் இருக்கும்.
ஓகே ஓகே. இப்போ நம்ம இந்த PS5க்கு உண்டான கேம் ஒன்று பர்ச்சேஸ் பண்றோம்னா வேணா இல்ல இப்போ அதுக்கு சப்ஸ்கிரிப்ஷன் மாதிரி வருங்க இல்லை லைஃப் டைம் வந்து இருக்குங்களா?
ஓகே, இல்ல சிடிஸ் எல்லாமே வந்து இருக்கு. இதுக்கான கேம்ஸ் தனியாவே இருக்கு. சப்ஸ்கிரிப்ஷனும் விட்டுருக்காங்க. அது இதுக்கு PS5க்குன்னு இல்ல, 4ல இருந்தே அந்த சப்ஸ்கிரிப்ஷன் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்.
பண்ணிக்கலாம்.
அது பாத்தீங்கன்னா கம்ப்ளீட்டா டிஜிட்டலோட இதுதான். நீங்க அது ஆன்லைன்ல நீங்க PlayStation store இருக்கும், அதுல நீங்க சப்ஸ்கிரிப்ஷனோட இது அதுல பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கான வேலெட் நீங்க சப்ஸ்கிரிப்ஷன் பண்றதுக்கு ஒரு அமௌண்ட் கேட்கும் இல்லைங்களா? வேலெட் PlayStation வேலெட்டும் நம்ம கிட்ட இருக்கு. அதுவும் நம்ம கிட்டயும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
இருக்கு, பண்ணிக்கலாம்.
நம்ம ஆத்தரைஸ் டீலர் தான்.
ஓகேண்ணா.
ஸோ A to Z எல்லாமே நம்ம இருக்கு. நமக்கு
ஷாப் வைக்கணும் எனக்கு வந்து பாத்தீங்கன்னா அதுக்கும் வந்து ஹோல்சேல் பண்ணலாங்களா எப்படிங்கன்னா?
100% நம்ம பண்ணி தந்துட்டு இருக்கோம்.
பண்ணி கொடுத்துருவீங்க.
நான் இங்க கேரளா அதிகமா நம்ம ஹோல்சேல் வந்து நம்ம கோயம்புத்தூர் வந்து கேரளா பார்டர்னால நம்ம கேரளாக்கு நிறைய ஹோல்சேல் பண்ணிட்டு இருக்கிறோம்.
பண்ணி கொடுத்துட்டு இருக்கீங்க.
இந்த சைடு நம்ம ஈரோடு பாத்தீங்கன்னா மேட்டுப்பாளையம், ஊட்டியில நிறைய நம்ம கொடுத்துட்டு இருக்கிறோம்.
ஓகே
ஹோல்சேல் ரீட்டைல் பிரைஸ் ஆல்மோஸ்ட் க்ளோஸா இருக்கும். அவங்க பல்கா எடுக்கும் போது அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம இன்னும் டிஸ்கவுண்ட் பண்ணி தரோம், வேற ஒன்றும் இல்லை. பட் நம்ம கொடுக்குற பிரைஸ் பாத்தீங்கன்னா எப்பவுமே பெஸ்டா தான் இருக்கும்.
இதுக்கு முன்னாடி உள்ள கேம்ஸ் எல்லாமே நெட்வொர்க் கேம்ஸ் சொல்லுவாங்க. என்னதான் இவ்வளவு பெரிய கேம் வந்தாலும் இந்த பழைய மேரியோ, கான்ட்ரா இந்த மாதிரி கேம்ஸ் எல்லாம் நெட்வொர்க் கேம் நிறைய இருக்குங்க. அதுக்கும் நிறைய பேர் இப்ப கேட்கறாங்க. அப்ப அவங்களோட கேம்ஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஹேண்ட் கேம்ஸ், இதுல வந்து கையிலேயே வச்சு விளையாண்டுக்கலாம். அது எல்லாமே இது நெட்வொர்க் கேம்ஸ், கான்ட்ரா, மேரியோ மாதிரி இருந்தீங்களா அந்த கேம்ஸ் எல்லாமே இருக்கு.
ஓகேங்க.
இதுல வந்து கையில வச்சு விளையாடுற மாதிரி இருக்கு. அதுலயே கொஞ்சம் அப்டேட் பெரிய டிஸ்பிளே வேணாலும் பெரிய டிஸ்பிளேல இருக்கு. அதுலயே இல்ல டிவி, இதே கேம் டிவில விளையாடணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா அதுக்கும் அந்த ஆப்ஷன் வந்து இந்த செட் இருக்கு உங்களுக்கு. இது வந்து 2 4Gன்னு சொல்லிட்டு இப்போ ஒரு மாடல் வந்திருக்கு.
ஓகே.
இப்போ ஏவில கிடையாது, இது வந்து HDMI தான் கனெக்ட் பண்ண முடியும். பட் இதுல மோர் தென் உங்களுக்கு 2000 கேமுக்கு மேலேயே இருக்கு உங்களுக்கு. இது நெட்வொர்க் 2000 கேமுக்கு மேலேயே இருக்குங்க.
2000 கேம் இருக்குங்களா?
இதுல மறுபடியும் கேம் எல்லாம் போட முடியாது. இதுலதான் வந்து கேம் ஸ்டார்ட் ஆனது.
அதாவது பழைய ஓல்டு கேம்ஸ்லாம் இதுல இருக்க கேம்ஸ் எல்லாம் இருக்கும்.
ஓல்டு கேம்ஸ் எல்லாமே எவ்வளவு கேம் வேணாலும் இதுக்கு தனியும் கிரைசிஸ் இருக்காங்க, இன்னும் அதை பத்தி கேட்டுட்டு தான் இருக்கிறாங்க. அதுக்குண்டான கேமும் எங்கிட்ட இருக்கு. இது எல்லாம் இதே ஹேண்ட் கேம்ஸ் உங்களுக்கு நெட்வொர்க் கேம்ஸ்லயே வந்து ஹேண்ட் கேம் இது.
இருக்கு.
இதை டிவில எல்லாம் கனெக்ட் பண்ண முடியாது.
ஓகே,
டிவில கனெக்ட் பண்றது இது மட்டும் கனெக்ட் பண்ணிக்கலாம்.
இது மட்டும் கனெக்ட் பண்ணிக்கலாம்.
ஆமா, இதுக்கப்புறம் போனீங்கன்னா தான் PS2, PS3, PS4 பாத்தீங்க இல்லையா, அது எல்லாமே வந்து அப்டேட்டட் பிஃபோர் வெர்ஷன் மாடல் தான் இது உங்களுக்கு காமிச்சிருக்கோம். இது வந்து ஹேண்ட் கேம்ஸ் தான். இதுல இது என்னன்னு கேட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து R35 சொல்லி ஒரு மாடல் வந்திருக்கு. இதுல ஒரு அட்வான்டேஜ் என்னன்னா GTA games கொஞ்சம் விளையாடுற கேம் கையில வச்சு GTA விளையாடணும் அப்படின்னு கேட்கறவங்களுக்கு அந்த செட்டும் இருக்கு என்கிட்ட.
ஓகே
இதுல இருந்து அப்டேட்டட் எடுத்தீங்கன்னா தான் நிட்டாண்டோ சுவிட்சுன்னு சொல்லி ஒரு மாடல் வந்திருக்குது. இது நிட்டாண்டோ சுவிட்ச் OLED. இதுக்கு முன்னாடி நார்மல் வெர்ஷன் இருக்கு, அதுலயே வந்து அப்டேட்டட் வெர்ஷன். இதுக்குண்டான கேம்ஸ் பாத்தீங்கன்னா நிறையவே இருக்கு உங்களுக்கு. நிட்டாண்டோ சுவிட்ச் இருக்கு, அதுக்குண்டான கேம்ஸ் இருக்கு. அதுல மேரியோ, கான்ட்ரா, இது மாதிரி நிறைய கேம்ஸ் இருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா மைன் கிராஃப்ட்னு சொல்லி கேம்ஸுங்க. அந்த மாதிரி.
ஓகே, இதோட டிஸ்க் இல்லைங்களா?
ஆமா, இதோட கேம்ஸ் இது நிட்டாண்டோ சுவிட்சோட கேம்ஸ்.
கேம்ஸ்
இதுக்கும் நிறைய கேம் இருக்கு உங்களுக்கு. இதெல்லாம் ஹேண்ட் டிவிலேயே கனெக்ட் பண்ணிக்கலாம், பிளஸ் வந்து ஹேண்ட்லயே விளையாண்டுக்கலாம் இது.
விளையாண்டுக்கலாம்.
ஆமா, அதோட அக்சசரிஸ் மீன்ஸ் எக்ஸ்ட்ரா கண்ட்ரோலர் விளையாடணும், இப்போ வந்து 2 பிளேயர் விளையாடணும் அப்படின்னா எக்ஸ்ட்ரா கண்ட்ரோல் PS4ஓட கண்ட்ரோலர் இது எல்லாமே.
ஓகேங்கண்ணா. PS4க்கு மட்டும் சப்போர்ட் ஆகுங்களா?
ஆமா, PS4க்கு கண்ட்ரோலர் சப்போர்ட் ஆகும். அதே மாதிரி இதுல கலர்ஸும் இருக்கு, பிளாக் வேணாலும் பிளாக்கும் இருக்கு.
ஓகேங்கண்ணா. கீழே இருக்கிறதெல்லாம்
அதே கீழே இருக்கிறதுல PS5ஓட கேம் சீடிங் இதுல.
கேம் சிடி
ஆமா, PS5ஓட கேம் சீடி எல்லா கேமும் இருக்குங்க உங்களுக்கு. சப்போஸ் 1-2 கேம் இப்ப ஸ்டாக் இல்லைனாலும் உங்களுக்கு டே பை டே வந்துட்டே இருக்கும் உங்களுக்கு.
வந்துட்டே இருக்கும், கொடுத்துக்கலாம்.
நம்ம கொடுத்துக்கலாம். PS4ஓடது இருக்கு, PS5ஓடதும் இருக்கு உங்களுக்கு. PS3ஓட கேம்ஸும் இருக்கு எங்கிட்ட.
3 கேம்ஸ் இருக்கு.
PS3ஓட கேம்ஸ், ஆமா, இது எல்லாமே PS3ஓட கேம்ஸ் உங்களுக்கு.
ஓகே,
அதுக்கு கொஞ்சம் பாருங்க, அது அந்த கண்ட்ரோல் எடுத்தீங்கன்னா PS5ஓட கண்ட்ரோலர்.
5ஓட கண்ட்ரோல்.
ஆமா, இது 5ஓட கண்ட்ரோல் நிறைய கலர் இருக்குது முதல்ல.
ஓகே
அதுல வந்து உங்களுக்கு பிளாக்கும் ஒயிட் இப்ப ஸ்டாக் இல்ல, அதுவும் வரும் உங்களுக்கு.
ஓகே ஓகே.
ஆமா, PS3ஓடது வேணாலும் PS3ஓடது இருக்குங்க, 4ஓடது 5ஓடது எல்லாமே இருக்கு.
இல்லைன்னா இப்போ இதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த டிஸ்க்ல வந்து ஒரு கேம் தான் இருக்கும்.
இதுல ஒரு கேம் தான் இருக்கும்.
ஒரு கேம் அதான் கேட்கறேன்.
ஆமா, இதுல ஒரு கேம் தான் இருக்குங்க. ஃபைவ்ல எல்லாத்துலயும் ஒரு ஒரு கேம் இருக்கும். இப்ப இதுலயே வந்து ஒரு சில கேம்ஸ்ல ரெண்டு ரெண்டு கேம் வர்றதும் இருக்கு. இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு PS3ஓட கண்ட்ரோலர் இருக்குங்க. PS3ஓட கண்ட்ரோலர் பிளாக் இருக்கு, அதுலயும் கலர்ஸ் இருக்கு உங்களுக்கு. கிட்டத்தட்ட ஒரு 6-5 கலர்ஸ் பக்கம் இருக்கு உங்களுக்கு. அதுக்கப்புறம் இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிசியோட கண்ட்ரோலர். பிசியோட கண்ட்ரோலர் எல்லாமே வேரியேஷன் இருக்கு எங்கிட்ட வந்து. அதாவது நெட் வந்து பீஸ் பாத்தீங்கன்னா வித் ஒயர்லெஸ் இருக்கு, ஒயர்டோட வேணாலும் இருக்கு உங்களுக்கு.
இதெல்லாம் பிராண்டடுங்களா எப்படின்னா?
எல்லாம் பிராண்டட் தாங்க, எல்லாமே பிராண்டட் தான்.
எல்லாம்
நான் பிராண்டபிள் ரொம்ப போகாதுங்க, எல்லாம் பிராண்டட் தான் நம்மகிட்ட போகுங்க.
இப்போ ஆக்சுவலி இது வந்து பாத்தீங்கன்னா RGB light எரியுங்களா?
ஆமா, எரியுங்க, பேக்ரவுண்ட்ல எரியும்.
எரியும் இது ஆக்சுவலா வந்து.
ஜிப்ரானி கம்பெனியோடது அது எரியும். அதே மாதிரி ரெட் கீரோடது இருக்கு. அது மைக்ரோசாஃப்ட்வேர் கேட்டீங்கன்னா கண்ட்ரோல் இதுவும் இருக்கு.
ஓகே, எக்ஸ்பாக்ஸோடது.
இதெல்லாம் ஆமா எக்ஸ்பாக்ஸோடதுங்க. இது வந்து உங்களுக்கு சிஸ்டத்துல கனெக்ட் பண்ற கண்ட்ரோல் வருங்க உங்களுக்கு.
ஓகேண்ணா. இப்போ நம்ம மேக்ஸிமம் வந்து சோனி தான் பார்த்துருக்கோம்.
ஆமாங்க,
இப்போ நம்ம எக்ஸ்பாக்ஸோட பிளே ஸ்டேஷனும் அவைலபிளுங்களா?
எக்ஸ்பாக்ஸ் இருக்குங்க. அது வந்து நம்ம கன்சோல் எங்கிட்ட இப்ப ஸ்டாக் இல்லைங்க. அது வந்து ஃபாஸ்ட் மூவ்மெண்ட் கிடையாது, ஸ்லோ மூவ்மெண்ட் தான். உங்களுக்கு ஆர்டர் பேஸ் தான். வேணும்னாலும் நீங்க ஆர்டர் பண்ணீங்கன்னா உங்களுக்கு 1 or 2 டேஸ்ல வாங்கி கொடுத்துருவோம். அடுத்தது பாத்தீங்கன்னா இது எல்லாமே செகண்ட்ஸ் எங்ககிட்ட. PlayStation 3 இருக்கு, 4 இருக்கு, ப்ரோ செகண்ட்ஸ்ல இருக்கு. அது மாதிரி 5ம் செகண்ட்ஸ்ல இருக்கு. ரேட்டு மட்டும் சொல்லலைங்க, ஏன்னா ரேட்டு வந்து அப் அண்ட் டவுன் மாறிக்கிட்டே இருக்கும். நீங்க கடையில வந்து விசாரிச்சிங்க, இல்ல ஃபோன் பண்ணி கேட்டாலும் சொல்லுவோம். அதே மாதிரி கொரியர் ஆப்ஷனும் இருக்கு உங்களுக்கு. நீங்க வரணும்னு ஆப்ஷன் கிடையாது.
கொரியர் ஆப்ஷன்
நீங்க என்ன கான்டாக்ட் பண்ணி உங்களுக்கு என்ன ப்ராடக்ட் வேணாலும் கொரியர் பண்ணி விட்டுறலாம்.
இதுக்கு வாரண்டி இருக்கானா? கடை சர்வீஸ் வாரண்டி இருக்கு.
இதுக்கும் சர்வீஸ் இருக்குங்க, கடை சர்வீஸ் இருக்கு. கடையோட என்ன இஷ்யூஸ் வந்தாலும் கொண்டு வந்தீங்கன்னா அங்க சர்வீஸ் பண்ணி கொடுத்துருவோம்.
சர்வீஸ் பண்ணி கொடுத்துருவீங்க.
ஆமாங்க.
இப்போ நம்ம பர்டிகுலர் எனக்கு PS3 வேணா அது இதுக்கு எடுத்து கொடுத்து கஸ்டமர்ஸ் எடுத்து கொடுத்துருவீங்களா, இல்ல இருக்கிறதா வந்து இது பண்ணுவீங்களா?
இல்ல இப்ப எப்போதும் எங்கிட்ட செகண்ட்ஸ் இருக்காதுங்க. இப்ப கையில இருக்கனால உங்களுக்கு நான் காமிச்சிருக்கிறோம்.
ஓகேங்க,
நீங்க ஃபோன் பண்ணி கேட்டுட்டு கூட வரலாம். எங்கிட்ட செகண்ட்ஸ் என்ன வச்சிருக்கீங்க அப்படின்னு கேட்டுட்டு கூட வரலாம். இப்போதைக்கு கையில இருக்கிற PS3 இருக்கு, 4 இருக்கு, 5 ஒரு செட்டு வச்சிருக்கோம் நம்ம உங்களுக்கு.
ஓகேண்ணா. இப்போ நம்ம யூஸ்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா எக்ஸ்சேஞ்சா இருக்குங்களா?
யூஸ்டுக்கு வந்து எக்ஸ்சேஞ்ச் கிடைங்க. இப்ப நான் அப்டேட் போவாங்களே, இப்ப 3 வச்சிருக்காங்க, இப்ப 4க்கு போயிருவாங்க. அது எங்கிட்ட நம்ம எக்ஸ்சேஞ்ச் வாங்குறோம் இல்லையா, அதை நம்ம செகண்ட் செட் கொடுத்துருவோம்.
செகண்ட்ஸ் கொடுத்துருவீங்க.
ஆமாங்க,
இல்லைன்னா இப்போ நான் PS3 வந்து நான் வச்சிருக்கிறதே யூஸ், PS4 வந்து எனக்கு யூஸ்டு வேணும்னாலும் எடுத்துக்கலாங்களான்னு கேட்குறேன்.
எடுத்துக்கலாங்க.
எடுத்துக்கலாம். ஓகே,
ஆமா, இப்ப நீங்க யூஸ்டே வச்சிருக்கீங்க, அதுவும் எக்ஸ்சேஞ்ச் போட்டுக்கலாம்.
போட்டுக்கலாம்,
என்ன ப்ராடக்ட் வச்சிருக்கீங்களோ உங்களுக்கு அப்டேட் ஆக ஆக நீங்க வந்து எங்கிட்டயே வந்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கலாம். இது மட்டும் இல்லைங்க, நீங்க சிடிஸ் கூட ரன் விளையாடுறீங்கன்னு வச்சுங்க, அந்த சிடி விளையாண்டு முடிச்சு கூட எங்கிட்ட கொண்டாந்து கொடுத்தீங்கன்னா அதுவும் கூட எக்ஸ்சேஞ்ச் போட்டுக்கலாம்.
எக்ஸ்சேஞ்ச் போட்டுக்கலாம்.
ஆமாங்க, ஸ்டேரிங் வீல் இருக்கு எங்கிட்ட. இந்த ஸ்டேரிங் வீல் வந்துட்டு எது எது கனெக்ட் பண்ணிக்கலாம்னா டிவில கனெக்ட் பண்ணிக்கலாம், பிசில கனெக்ட் பண்ணிக்கலாம், PS3, PS4, PS5ல connect பண்ணலாம். ஆனா PS5க்கு இந்த ஸ்டேரிங் வீல் கனெக்ட் பண்ண முடியாது. அதுக்கு வந்து லாகிடெக்னு சொன்னோம், G29 இருக்கு. அந்த மாடல் எங்கிட்ட இருக்கு, ஸ்டாக் இல்ல இப்ப உங்களுக்கு. அதுவும் நாளைக்கு நாளான்னைக்கு வந்துரும் உங்களுக்கு. அந்த மாடல் வேணாலும் வாங்கிக்கலாம். அது வந்து PS5ல கனெக்ட் பண்ணிக்கலாம் உங்களுக்கு.
ரொம்ப நன்றிங்கண்ணா. இவ்வளோ நேரம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கேம் பேரடைஸ் வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன கேஜெட்ஸ் இருக்கு, என்னென்ன பிளே ஸ்டேஷன் இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தீங்க. ரொம்ப நன்றிண்ணா. அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு டைம் வந்து பார்த்தீங்கன்னா லொகேஷன் மட்டும் சொல்லிடுறீங்கண்ணா.
நம்ம கடை எங்கே இருக்குன்னா காந்திபுரம் கிராஸ்கட் ரோடு இருக்கு இல்லைங்களா, அங்கே வந்தீங்கன்னா லக்ஷ்மி காம்ப்ளெக்ஸ். ஈஸியாக சொல்லணும்னா கிராஸ்கட் ரோட்ல சென்னை சில்க்ஸ் இருக்கு, அதுக்கு ஆப்போசிட்ல லக்ஷ்மி காம்ப்ளெக்ஸ்ன்னு இருக்கு. அதுக்குள்ள வந்தீங்கன்னா நம்ம கடை ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல இருக்கு. சென்னை சில்க்ஸ். அதே மாதிரி லக்ஷ்மி காம்ப்ளெக்ஸ்ல பார்த்தீங்கன்னா இன்னொரு ஒரு ட்ரேட் மார்க் பார்த்தீங்கன்னா அன்னபூர்ணா, ரொம்ப ஃபேமஸ் கோயம்புத்தூர்லையும். அன்னபூர்ணா கீழே தான் இருக்கு. நம்ம டவுன் ஃப்ளோர், ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல நம்ம ஷாப் இருக்கு.
அதெல்லாம் நம்பர் இருக்கும், நம்பர் கால் பண்ணாலும் நீங்கள் சொல்லிடுவீங்க.
கண்டிப்பாக நம்ம நம்பர் பார்த்தீங்கன்னா 8667600854. இந்த நம்பருக்கு கால் பண்ணீங்கன்னா மொபைல் நம்பர், வாட்ஸ்அப்பும் இருக்குது. எப்போனாலும் கான்டாக்ட் பண்ணலாம். என்ன டைம் கால் நீங்கள் இன்கேஸ் நாங்கள் எடுக்கலனாலும் நாங்கள் ஃப்ரீயானாலும் திருப்பி கால் பண்ணோம்.
ஓகேங்கண்ணா. இப்போ டைமிங்னா, ஷாப் டைமிங்னா
Shop morning 10 to night 9 o'clock வரைக்கும் இருக்கும்.
9 o'clock வரைக்கும் இருக்கு.
ஆமாம்,
ஓகேங்கண்ணா. இப்போ நம்ம கோயம்புத்தூர் ஐ சேனல் பேர் சொல்லிட்டு வந்து ஏதாவது டிஸ்கவுண்ட் கீது பண்ணி கொடுப்பீங்களா மறக்காம?
100% கோயம்புத்தூர் ஐ சொல்லிட்டு வந்தீங்கன்னா 100% உங்களுக்கு எக்ஸ்ட்ரா ஆஃபர் இருக்குது. இதர் ஆஃபராக கொடுப்போம், இல்லைன்னா ஏதாச்சும் ஒரு கேம்ஸ் ஏதாவது ஃப்ரீ பண்ணி கண்டிப்பாக தருவோம்.
ஓகே, தேங்க்யூண்ணா.
சரி.